பாகம் 3. திரைக்கடலோடி புகலிடம் தேடு. அத்தியாயம் 1. அகதிகளின் உறவு பாலம். 2 தசாப்தங்களுக்கு முன்னர் கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குழுமியிருந்த 9 தமிழர்களில் நானும் ஒருவனாக நின்றிருந்தேன். கூடியிருந்த அனைவருடைய தலைவிதியையும் பிரயாண முகவர் ஒரே முடிச்சில் இணைத்திருந்தார். சில தினங்கள் நாம் ஒன்றாக இருக்கப் போகிறோம் என்னும் உணர்வு இயல்பான ஒரு நட்பை எங்களிடத்தில் தோற்றுவித்திருந்தது. புதிய நண்பர்களின் சமூக பின்னணியை ஓரளவு அறிந்து கொண்டேன். அவர்கள் உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். வட இலங்கை கிராமங்களில் இருந்து வந்தவர்கள். வெளிநாடு போவதென்றால் வெள்ளை நிற கைச்சட்டையும் கருப்பு நிற காற்சட்டையும் கட்டாயம் அணிந்திருக்க வேண்டும் என்று யாரோ சொல்லி வைத்தாற்போல் உடையணிந்திருந்தனர். மொத்தம் 6 ஆண்கள், 3 பெண்கள். சிங்கப்பூர் நோக்கி பயணமானோம். எங்களை அழைத்துச் சென்றவனுக்கு 24 வயது. ஐரோப்பிய நாடொன்றின் வதிவிட அனுமதி பத்திரத்துடனும் இலங்கை கடவுச்சீட்டுடனும் பயணம் செய்தான். கொழும்பு விமான நிலையத்திலிருந்து கிளம்பும் போதே பயண ஒழுங்கு ஓரளவு தெரிந்துவிட்டது. நுழைவு விசா கிடைத்திருப்பதால் முதலில் சிங்கப்பூர் சென்று அங்கிருந்து ஏதோ ஒரு ஐரோப்பிய நாட்டின் தூதுவராலயத்தில் விசா எடுக்க வேண்டும். இதுதான் திட்டம். எங்களை அழைத்துச் சென்ற முகவரோ எம்மை உலகம் தெரியாத பட்டிக்காட்டான் என்பது போல நடத்தி கொண்டிருந்தார். சிங்கப்பூரில் நாங்கள் தங்கியிருந்த விடுதியை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று உத்தரவு பிறப்பித்துவிட்டு வெளியில் சென்றார். ஆர்வ மிகுதியில் நானும் இன்னொரு இளைஞனும் அருகிலிருந்த கடைத்தெருவுக்கு சென்று வந்தோம். அவ்வளவுதான். ஏதோ இமாலய குற்றம் செய்துவிட்டதைப் போல திட்டி தீர்த்து விட்டான். வெளிநாடு செல்பவர்களை மந்தைகள் போல மேய்க்கும் நோக்கம் அந்த முகவரின் பேச்சில் எரிச்சலிலும் தெரிந்தது. நாங்கள் 6 ஆண்கள் மட்டும் ஒரு மலிவு விலை விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்தோம். எங்களோடு வந்த பெண்களுக்கு முகவர் வேறு ஹோட்டல் பார்த்து வைத்திருந்தார். அவர்களில் 19 வயது அழகிய இளநங்கையும் ஒருவர். அவர் முகவரின் பிரயாண வழித்துணை ஆகிவிட்ட விஷயம் எமக்கு சற்று தாமதமாகவே தெரிய வந்தது. கிழக்கு ஐரோப்பா வரை வந்த வழித்துணையை மேற்கு ஐரோப்பிய எல்லை கடப்பதற்கு முதல் நாள் அவர் கழட்டிவிட்டார். பிரிவின் போது தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்த அந்த அபலை பெண்ணை நமது முகவர் அலட்சியமாக பார்த்தார். ஒவ்வொரு பிரயாணத்திலும் இப்படி யாராவது ஒருவர் அழுகிறார்கள். நான் சுவிட்சர்லாந்து சென்ற பின்னர் ஒரு சில மாதங்கள் கழித்து ஏதோ ஒரு நிகழ்வின் போது அந்த அழகிய நங்கையை அவள் கணவனுடன் சந்தித்தேன். என்னை தெரியாதவர் போல சட்டென்று மறைந்து விட்டார். புகலிடம் கோரிய நாட்டில் கிடைத்த பல நண்பர்களும் இது போன்ற கதைகளை சொன்னார்கள். எமது குழுவினர் சுவிட்சர்லாந்து சென்று இறங்கிய போது அந்த பெண்ணை வரவேற்க மட்டும் உறவினர்கள் வந்திருந்தனர். நாங்கள் கிழக்கு ஐரோப்பிய நாடொன்றைச் சேர்ந்த பிரத்யேக பேருந்து வண்டியில் எல்லை கடந்திருந்தோம். இதுதான் சுவிட்சர்லாந்து, இதற்கு மேலாக உங்கள் பாடு என்று சொல்லிவிட்டு வாகன சாரதி எம்மை இறக்கிவிட்டு மறைந்து விட்டார். பிரயாணத்தின் போது 2 நாட்கள் சாப்பிடவில்லை. வந்திறங்கியது பகல் நேரம். கடைகள் திறந்துதான் இருந்தன. ஆனால் வாங்குவதற்கு எம்மிடம் உள்ளூர் நாணயம் இருக்கவில்லை. ஒரு சில டாலர்கள் மட்டுமே வைத்திருந்தோம். அப்படியான ஒரு தருணத்தில் அந்த அழகிய நங்கையின் உறவினர் எமக்கு சாண்ட்விச் வாங்கி தந்ததற்கு நாம் நன்றி கூற வேண்டும்.
அன்று எனக்கு இருந்த யானை பசிக்கு ஒரே விழுங்கில் சாண்ட்விச்சை உண்டுவிட்டேன். இருப்பினும் ஹம் என்ற மாமிச உணவு பதார்த்தம் இலங்கையருக்கு புதிது என்பதால் பலர் அதனை சாப்பிடாமல் உண்ணாவிரதத்தை தொடர்ந்தார்கள். நாங்கள் வந்து இறங்கியது சுவிட்சர்லாந்தின் ஜீரிச் மாநகரம் என்று பின்னர் தெரிய வந்தது. நல்ல வேளையாக அந்த நகரில் தமிழர்கள் அதிக அளவில் வாழ்ந்து வந்தனர். நாம் நின்ற பக்கமாக தற்செயலாக சில தமிழர்கள் வந்தனர். எமது நிலைமையை பார்த்து உதவ முன்வந்தார்கள். எம்மிடம் இருந்த டாலர்களை மாற்றி தொலைபேசி அட்டையை வாங்கி சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளில் இருக்கும் உறவினர்களின் தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். என்னோடு வந்த அனைவரையும் உறவினர்கள் வந்து அழைத்துச் சென்று விட்டனர். நான் மட்டும் தனித்து விட்டேன். எனது பரிதாப நிலையை கண்ட பலர், எதற்காக உறவினர் இல்லாத நாடுகளுக்கு வருகிறீர்கள் என்று கடிந்து கொண்டனர். இளகிய மனம் கொண்ட ஓர் இளைஞர் என்னை அன்று தனது வீட்டில் தங்க சொன்னார். அடுத்த நாள் ரயில் நிலையம் சென்று அழைத்துச் சென்று அகதிகளை பதிவு செய்யும் நிலையத்துக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று விவரித்துவிட்டு சென்று விட்டார். மேற்குலகில் நான் காலடி எடுத்து வைத்த ஜீரிச் நகர பூங்காவில் நின்று கொண்டிருந்தேன். மனதில் சஞ்சலம். ஒரு மனிதன் உறவினர்கள் இல்லாமல் வாழ முடியாதா? தொடர்ந்து வந்த பல வருடங்களுக்கு அந்த கேள்வி என்னை துரத்தி கொண்டிருந்தது. என்ன, உங்களுக்கு உறவினர் யாரும் இல்லையா? அப்போதுதான் மேற்குலகில் அகதி என்பதற்கு வேறு அர்த்தம் இருப்பதாக தோன்றியது. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புவோருக்கு தொடர்புகள் அவசியம் என கருதப்பட்டது. மொழி தெரியாத நாட்டில் எங்கே எப்படி தஞ்சம் கோர வேண்டும் என்ற விவரங்களை வழங்குவது முதல் வருமானத்துக்கு வேலை, வசிப்பதற்கு வீடு என்று உயிர் வாழ அவசியமான அனைத்துக்கும் உறவினர்களைத்தான் நாடினார்கள். இல்லாவிட்டால் நண்பர்கள். எனக்கு உறவினர்களும் இல்லை, நண்பர்களும் இல்லை. அதனால் என்ன, யாருடைய உதவியுமின்றி எனது வாழ்க்கையை நானே அமைத்துக் கொள்ள முடியாதா? இந்த நம்பிக்கையுடன் என் புகலிட வாழ்க்கை ஆரம்பமானது. அத்தியாயம் 2. கடத்தல். கொடுக்கும் பணத்துக்கு ஆட்களை அனுப்புபவர்கள் பிரயாண முகவர்கள். குறிப்பிட்ட ஐரோப்பிய நாட்டை அடைந்தவுடன் பிரயாண முகவரின் கடமை முடிந்து விடுகிறது. சில லட்சம் ரூபாய்களை வாங்கிக் கொள்ளும் முகவர்கள் பிரயாண செலவு போக தமது லாபத்தையும் சேர்த்தே வாங்கிக் கொள்கிறார்கள். ஒரு நாட்டுக்கு நேரடியாக செல்லாமல் வேறு நாட்டூடாக பயணம் செய்வதால் ஏற்படும் செலவு ஏறும்போது அவர்கள் கேட்கும் தொகையும் ஏறிவிடும். எந்த வேலையும் செய்யாமலே மற்றவரின் உழைப்பை சுரண்டி வாழ்பவர்கள்தான் வசதியான வாழ்பவர்கள் என்பதற்கு முகவர்கள் ஓர் உதாரணம். நட்சத்திர விடுதி, விலை உயர்ந்த மது என்று உலக இன்பங்களை துய்க்க இவர்களுக்கு அப்பாவி அகதிகளின் பணம் தேவைப்படுகிறது. அதிகாரப்பூர்வமற்ற இந்த முகவர்கள் எதற்கும் பயப்படுவதில்லை. மாட்டிக்கொண்டால் என்ன செய்வது என்னும் வருத்தமும் இவர்களுக்கு இல்லை. தெரிந்தது ஒரு தொழில்தான் என்பது போல் நடந்து கொள்கின்றனர். விஷயம் தெரிந்தவர்கள் எந்த முகவரின் உதவியுமின்றி தாமே பயணம் செய்வது சாத்தியமே. யாருமே அகதியாக போக விரும்பாத ஏழை நாடுகளுக்கு இலகுவில் விசா கிடைக்கும்.
பணக்கார நாடுகளுக்கு அண்மையில் அமைந்திருக்கும் ஏதாவது ஒரு ஏழை நாட்டிற்கு விசா பெற்றுச் சென்றுவிட்டு பின்னர் அங்கிருந்து சட்டவிரோதமாக வழிகளை பயன்படுத்தி நுழைவதே பயண ஏற்பாடு. சட்டவிரோத வழிகளை பயன்படுத்தும் போது ஆட்களை கடத்திச் செல்ல வேண்டி வரும். கடத்தி செல்லுமாறு எம்மை நாமே ஒப்படைக்க வேண்டும். பெருமளவு பணம் செலவிட வேண்டும். இந்த நடைமுறைக்கு ஓர் உதாரணம் காட்டலாம். கிழக்கு ஐரோப்பிய நாடான யுகோஸ்லாவியா அணிசேரா நாடுகளில் அங்கம் வகித்தது. அதனால் இலங்கையைச் சேர்ந்தவர்களுக்கு கூட விமான நிலையத்தில் வந்திறங்கும் போது நுழைவு விசா கிடைத்து வந்தது. 1990களில் யுகோஸ்லாவியா போரினால் சின்னாபின்னமாகி கொண்டிருந்தது. அந்நாட்டில் இருப்பவர்களே வெளியேறுவதற்கு துடித்துக் கொண்டிருந்தனர். அப்படிப்பட்ட சூழலில் கடத்தற்காரர்களை பிடிப்பது கஷ்டமல்ல. அந்த வழியாக சென்ற பலர் எல்லை கடந்து ஆஸ்திரியாவில் நுழைந்தனர். இருப்பினும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த காரணத்தால் எல்லையில் பலத்த கெடுபிடி காணப்பட்டது. எல்லை கடக்கும் அகதிகள் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இலங்கையில் நடக்கும் போரில் இருந்து தப்பியவர்கள் யுகோஸ்லாவியா போரில் அகப்பட்டு இறந்த துன்பியல் சம்பவங்கள் சில இடம்பெற்றன. அத்தியாயம் 3. எல்லை கடக்கும் தொல்லைகள். யுகோஸ்லாவியாவுக்கு மட்டுமல்ல, பிற கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் இலகுவாக விசா கிடைத்தது. சோசலிசத்தை துறந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் காட்டுத்தனமான முதலாளித்துவத்துக்கு இரையாகி கொண்டிருந்த காலம் அது. செக்கோஸ்லோவாக்கியா முதல் ரஷ்யா வரை பொருளாதார பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டு பலர் வறுமைக்குள் தள்ளப்பட்டனர். பிரயாண முகவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை கச்சிதமாக பற்றி கொண்டனர். போலாந்து, செக்கோஸ்லோவாக்கியா போன்ற ஜெர்மன் எல்லையோர நாடுகளுக்கு விசா எடுத்து அகதிகளை கூட்டி வந்து தங்க வைப்பார்கள். பின்னர் தருணம் பார்த்து எல்லையை கடப்பார்கள். சில சமயம் மாதக்கணக்காகவும் வருடக்கணக்காகவும் காத்திருக்க நேர்ந்தது. எல்லையில் பிடிபட்டு திரும்பி வந்தவர்களுக்கு உண்டு. முதலில் ரஷ்யா கூட்டி வந்து பின்னர் ஒவ்வொரு கிழக்கு ஐரோப்பிய நாடாக கடத்தி வருவது உண்டு. பெரும்பாலும் எல்லை கடத்தல் கடுமையான குளிர்காலத்தில் தான் நடைபெறும். எல்லையோரமாக பனி படர்ந்த மலைப்பகுதியில் நடந்து போகும்போது குளிரில் விறைத்து மரணமடைந்தவர்கள் பலர். பலமானதே நிலைத்து வாழும் என்ற டார்வினின் விதி அங்கே பரீட்சித்து பார்க்கப்படும். மேற்குலகுக்கு அகதிகளாக போவோர் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் ஓரளவு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். தாயகத்தில் இதுபோன்ற கஷ்டங்களை அனுபவித்திருக்காதவர்கள். இருப்பினும் மேற்கில் நுழைவதற்காக உயிரை கொடுக்கவும் சித்தமாக இருந்தனர். அவர்களை ஊக்குவிக்கும் சக்தி எது? தாயகத்தின் போர் சூழல் மட்டுமே காரணம் என்றால் அவர்கள் ஏதோ ஒரு நாட்டில் பாதுகாப்பாக இருந்திருப்பார்கள். உலகின் சிறந்த வாழ்க்கை வசதியை உறுதிப்படுத்தும் மேற்குலக கவர்ச்சி அவர்களை ஈர்த்திருக்க வேண்டும். எது எப்படி இருந்த போதிலும் 1990களில் வந்து கொண்டிருந்த அகதிகளில் பலர் முதலாம் தலைமுறையினரின் உறவினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 80களின் தொடக்கத்தில் இலகுவாக கிடைத்த விசாக்களை பெற்றுக்கொண்டு தாங்களாகவே விமானம் ஏறி வந்திறங்கியவர்களை முதலாம் தலைமுறையினர் அகதிகள் எனலாம். கிழக்கு பெர்லின் வந்தவர்கள் அங்கிருந்து மேற்கு ஜெர்மனி, பின்னர் பிரான்ஸ் அல்லது சுவிட்சர்லாந்து என்று விரும்பிய நாட்டுக்கு போய்ச் சேர்ந்தவர்கள். இதே நேரம் டிரான்சிட் விசாவில் பாரிஸ், ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையங்களில் வந்திறங்கி கடவுச்சீட்டை கிழித்துவிட்டு அகதி தஞ்சம் கோரியவர்கள் பலர்.
விமான நிலையத்தில் தஞ்சம் கோரும் முறை இன்னும் பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்தது. ஏனெனில் எத்தனை தடைகள் வந்தாலும் பிரயாண முகவர்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போலி விசா போட்டு அனுப்பி கொண்டிருந்தனர். நேரே விமானம் மூலம் சென்று இறங்கினாலும் கிழக்கு ஐரோப்பியாவில் இருந்து எல்லை கடந்து போனாலும் செலவு அதிகரித்து கொண்டே போனது. ஐரோப்பிய நாடுகளில் வேலை செய்ய தொடங்கி இருந்த முதலாம் தலைமுறை அகதிகள் சிறுக சிறுக சேமித்த பணத்தை கட்டி தமது உறவினர்களை அழைத்து கொண்டிருந்தனர். இதனால் முகவர்கள் புதிய அகதிகளை ரஷ்யா போன்ற நாடுகளில் கூட்டி வந்து தங்க வைத்துவிட்டு இன்னும் அதிக பணம் அனுப்புமாறு உறவினர்களை மிரட்டி கொண்டிருந்தனர். இதனால் ரஷ்யா முதல் ருமேனியா வரை எங்கேயும் போக முடியாமல் திரிசங்கு சொர்க்கத்தில் மாட்டிக்கொண்ட அகதிகள் 1000 பேர். 4. தஞ்சம் துன்பம். கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் விசா இன்றி சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் போது பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எப்போதும் நிறவெறியர்களுக்கும் காவல்துறைக்கும் பயந்து வாழ வேண்டியிருக்கும். அந்த நாடுகளில் வறுமை காரணமாக நவநாசிச கொள்கைகள் பரவிக்கொண்டிருந்தன. அதனால் ஐரோப்பியர் அல்லாதார் மீது தாக்குதல் நடந்து வந்தன. வீதிகளில் திரியும் கட்டையான கருநிற மனிதர்களை இலகுவில் அடையாளம் காணும் காவல்துறை அவர்களிடம் கடவுச்சீட்டு, விசா ஆகியவற்றை கேட்பதும் லஞ்சம் வாங்குவதும் சிறையில் அடைப்பதும் வாடிக்கையாக இருந்தது. முகவர்கள் கூட்டி வரும் அகதிகளில் அநேகமானோர் இளைஞர்கள். 40 வயதுக்கு மேற்பட்டோரை காண்பது அரிது. குறிப்பிட்ட அளவு பெண்களும் வருகின்றனர். ஒரு அந்நிய நாட்டில் தங்கியிருக்கும் போது இந்த பெண்கள் அனுபவிக்கும் கொடுமை ஏராளம். பிரயாண முகவரின் தயவில் தங்கியிருக்கும் வேளை சில நேரம் பாலியல் வன்முறைகளுக்கு இவர்கள் ஆளாவதுண்டு. சட்டவிரோதமாக தங்கியிருப்பதால் வெளியில் சென்று காவல்துறையிடம் தனக்கு நடக்கும் கொடுமைகளை அறிவிக்க அஞ்சுகின்றனர். இந்த ஆதரவற்ற சூழலை முகவர்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். சில வேளை அகதி இளைஞர்களை பணைய கைதிகளாக வைத்துக்கொண்டு மேற்கு ஐரோப்பாவில் இருக்கும் உறவினர்களிடம் பணம் பறித்த சம்பவங்களும் நடந்துள்ளன. பொருளாதார சீர்கேடு காரணமாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் தனது சொந்த பிரஜைகளின் உரிமைகளையே பாதுகாப்பதில்லை. குறிப்பாக ஜிப்சி இன மக்கள் மிக மோசமாக நடத்தப்படுகின்றனர். இதில் அகதிகளின் உரிமைகளை எப்படி எதிர்பார்ப்பது? மேற்கு ஐரோப்பா போலன்றி அகதிகளை பொறுப்புடன் நடத்துவது பற்றி இந்த நாடுகள் கேள்விப்பட்டிருக்குமா என்பது சந்தேகம்தான். பிற்காலத்தில் மேற்கு ஐரோப்பாவின் வற்புறுத்தல் காரணமாக அகதிகள் தங்குவதற்கு முகாம்கள் உருவாக்கப்பட்டன. குறிப்பாக போலாந்து, செக் குடியரசு ஆகிய நாடுகள் அகதிகளுக்கு தற்போது ஓரளவு வசதியை செய்து கொடுத்திருக்கின்றன. இருப்பினும் அந்த நாடுகளில் 1000ல் ஒரு தமிழருக்குத்தான் அகதி அந்தஸ்து கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நாடுகளில் வெளிவிவகார அரசியல் ஒரு முக்கிய காரணம். பெரும்பாலும் ரஷ்யர்கள், செசான்சியா, முன்னாள் யுகோஸ்லோவாக்கியா நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஆகியோரே அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். ஐரோப்பிய அகதிகளை வெள்ளை இனத்தவரை மட்டுமே ஏற்றுக்கொள்ள விரும்புவதாக ஹங்கேரி பகிரங்கமாக தெரிவித்தது. மேற்குறிப்பிட்ட நிச்சயமற்ற சூழ்நிலை காரணமாகவும் தமிழ் அகதிகள் மேற்கு ஐரோப்பாவை தெரிவு செய்கின்றனர்.
தங்கும் வசதி சில நாடுகளில் கிடைத்து வந்தாலும் அங்கே உறவினர்கள் இல்லாத காரணத்தால் அகதிகள் கிளம்பிவிடுவது வழக்கம். ஆஸ்திரியா ஒரு காலத்தில் அகதிகளுக்கு விசா கொடுத்து வந்தது. ஆனால் அதனை உதறி தள்ளிவிட்டு சுவிட்சர்லாந்து சென்றவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதேபோல் போர்த்துக்கல், ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் குடியேறவும் தமிழ் அகதிகள் விரும்புவதில்லை. முன்பின் தெரியாத முகமறியாத நாட்டில் எப்படி போய் வாழ்வது என்று கேள்வியும் கேட்பார்கள். 5. நாடோடிகளின் தேடல். ஒரு காலத்தில் ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் வந்திறங்கும் தமிழர்கள் பலர் நெதர்லாந்தில் தங்க விருப்பமில்லாதவர்களாக இருந்தனர். ஜெர்மனி, பிரான்ஸ் என்று ஓடிவிடுவார்கள். உறவினர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல காரணம். நெதர்லாந்தில் ஒருவர் அகதியாக அங்கீகரிக்கப்படும் வரை அல்லது மனிதாபிமான காரணத்துக்காக வதிவிடம் அனுமதி பெறும் வரை வேலை செய்ய முடியாது. ஆனால் ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் வந்து சேர்ந்த ஒரு சில மாதங்களிலேயே வேலை செய்ய ஆரம்பித்து விடலாம். 1997ஆம் ஆண்டு ஒரு வாடகை விமானத்தில் வந்த தமிழ் அகதிகள் ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் வந்திறங்கினார்கள். விமான நிலையத்தில் தஞ்சம் கோரியவர்கள் தற்காலிக முகாம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டனர். அன்று வந்திறங்கிய எவரும் நெதர்லாந்தில் நிரந்தரமாக தங்கும் விருப்பத்தில் இல்லை. வெளியில் வந்த அடுத்த ஒரு சில தினங்களில் எல்லோருமே மாயமாக மறைந்து விட்டார்கள். அவர்கள் எங்கே சென்றிருப்பார்கள் என்று அரசாங்கத்துக்கு நன்றாக தெரிந்தது. ஒரு விமானம் முழுவதும் இலங்கை அகதிகள் வந்திறங்கிய செய்தி பத்திரிகைகளில் முதல் பக்கத்தில் வந்திருந்தது. எனில் எங்கே அவர்கள்? துப்பு துலக்க ஆரம்பித்தார்கள். இந்த சம்பவத்தை ஆராய்ந்த பிரபல நாளேடு ஒன்று தனது ஆய்வை இவ்வாறு முடித்திருந்தது. தமிழர்களை பொறுத்தவரை நெதர்லாந்து பாலும் தேனும் ஆறாக ஓடும் நாடல்ல. கசகஸ்தான் என்ற மத்திய ஆசிய நாட்டில் இருந்து ஒரு விமானத்தையே வாடகைக்கு அமர்த்தி தமிழ் அகதிகளை ஆம்ஸ்டர்டாம் அனுப்பிய நிகழ்ச்சி உலகச் செய்தியானது. அகதிகளின் வருகையை தடுக்க மேற்குலக நாடுகள் பல்வேறு தடைகளை போட்டாலும் பிரயாண முகவர்கள் ஏதாவது ஒரு ஓட்டையை கண்டுபிடித்து கொண்டிருந்தார்கள். முன்னர் கனடா, கென்யா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளில் லஞ்சம் கொடுத்து பெறப்படும் விசாவை அவர்கள் எடுத்து வருகிறார்கள் என்பது தெரிந்தது. வாடகை விமான விவகாரம் அரசு மட்டத்தில் அதிர்ச்சியை தோற்றுவித்தது. 6. அகதிகளை விடு, கிரிமினல்களை தேடு. அகதிகளுக்கு வேண்டுமானால் அவர்கள் பிரயாண முகவர்களாக இருக்கலாம். சட்டத்தின் பார்வையில் அவர்கள் கிரிமினல்கள். அத்தகைய கிரிமினல்களை தேடிப்பிடித்து கைது செய்து சிறையில் அடைப்பதை மேற்குலக அரசுகள் தங்கள் குறிக்கோளாக கொண்டுள்ளன. இதனால் ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் வாடகை விமானத்தில் வந்திறங்கிய நூற்றுக்கணக்கான அகதிகள் சில நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். சில தினங்களுக்கு பின்னர் தடுத்து வைக்கப்பட்ட அகதிகள் விடுவிக்கப்பட்டாலும் ரகசிய காவல்துறையினர் அவர்களை பின்தொடர்ந்தனர். அவர்களை அழைத்துச் செல்ல வேறு சில முகவர்கள் இருப்பார்கள் அல்லவா? எதிர்பார்த்தபடியே சிலர் வந்தனர். அவர்களை அழைத்தும் சென்றனர். அமைதி காத்த காவல்துறை அகதிகள் பிற நாடுகளுக்கு சென்ற பிறகு அவர்களை கைது செய்தது. ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் வந்திறங்கிய தஞ்சம் கேட்ட பின்னர் என்னை ஒரு அகதி முகாமுக்கு அனுப்பி வைத்தார்கள். புதிதாக வரும் அகதிகள் அனைவருக்கும் படுக்கை வசதி செய்து கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
என்னை பார்த்ததும் ஓர் அதிகாரி, நீ எப்போது ஜெர்மனி அல்லது சுவிட்சர்லாந்து போகப் போகிறாய் என்று கேட்டார். நானும் அப்பாவித்தனமாக நாளைக்கு என்று பதில் சொன்னேன். அதனால் எனக்கு படுக்கை வசதி எதுவும் செய்து தரப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் நான் சந்தித்த தமிழ் அகதி ஒருவர் சொன்ன தகவல் இது. நெதர்லாந்து முகாம்களில் தமிழ் அகதிகள் தங்கியிருக்கும் போது முகவர்கள் மேய்ப்பார்கள். இந்த நாட்டில் தமிழர்கள் அதிகமாக வசிப்பதில்லை, வேலையும் கிடைக்காது, உங்களை ஜெர்மனி அல்லது பிரான்ஸ் கூட்டிச் செல்கிறோம் என்று ஆசை காட்டி அழைத்துச் செல்வார்கள். நெதர்லாந்தில் வேலை கிடைக்காது என்பது உண்மையானால் இந்த முகவர்களுக்கு அங்கே என்ன வேலை? அகதிகளை குழப்பி அவர்களை சம்மதிக்க வைத்து அவர்கள் சம்மதத்துடன் அவர்களை கடத்தி எல்லைகளை கடக்கச் செய்வது. அகதிகள் அதிகம் வந்து குவியும் இடங்கள்தான் அவர்களுடைய தொழில் கேந்திரம். போலாந்து, செக் குடியரசு போன்ற நாடுகளில் இந்த முகவர்கள் அதிகமாக காணப்படுகிறார்கள். தமிழ் அகதிகளை சுரண்டி கொழுக்கும் இவர்கள் தமிழர்களே. செக் குடியரசில் கடத்தல் தொழிலை செய்து கொண்டிருந்த ஒருவன் ஜெர்மனியில் இருந்து ஆடம்பர சொகுசு கார் இறக்குமதி செய்தான். காவல்துறையின் கண்காணிப்பு கீழ் வந்தான். அவனை கைது செய்து ஒரு ஹெலிகாப்டரில் கொண்டு சென்று ஜெர்மன் காவல்துறையினிடம் ஒப்படைத்தது செக் நாட்டு காவல்துறை. நேர்மாறாக வசதி குறைந்த நாடுகள் குறிப்பிட்ட சில காலகட்டத்தில் அகதிகளை வரவேற்றிருக்கின்றன. ஆஸ்திரியா ஓர் உதாரணம். 1990 அல்லது 91ஆம் ஆண்டுகளில் ஐநா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நிதி உதவியுடன் அகதிகளை பொறுப்பேற்க ஆஸ்திரியா விரும்பியது. அதுவரை மிக குறைவான அகதிகளின் வருகையை கொண்டிருந்த ஆஸ்திரியா புதிதாக வருபவர்களுக்கு வதிவிட பத்திரம் வேலையும் கொடுத்ததாக வாக்குறுதி அளித்தது. இதையெல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகும் சில தமிழ் அகதிகள் சுவிட்சர்லாந்துக்கு குடியேறினார்கள். எனது சகோதரன் சுவிட்சர்லாந்தில் இருந்தார். தன்னிடம் வரும்படி கட்டாயப்படுத்தினார். நாங்கள் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும் என்பதே எமது பெற்றோரின் விருப்பம். இது ஒரு காரணம். இன்னொரு காரணமும் முகவர்களின் உந்துதல். 1990ஆம் ஆண்டின் ஜெர்மன் ஜனநாயக குடியரசு என்ற சோசலிச நாடு உலக வரைபடத்தில் இருந்து மறைந்து போனது. மேற்கு ஜெர்மனி அதனை முழுமையாக கபலீகரம் செய்தது. அதுவரை அகதிகளின் வருகை அப்போதே சுமார் 50,000 தமிழ் அகதிகள் சேர்ந்துவிட்டனர். சமாளிக்க முடியாமல் திணறிய மேற்கு ஜெர்மன் அரசு புதியதொரு தீர்வை கண்டுபிடித்தது. புதிதாக வரும் அகதிகளை கிழக்கு ஜெர்மன் பகுதிகளுக்கு அனுப்பி வைத்தது. மேற்கு ஜெர்மனி பெருமளவு நகரமயமாக்கப்பட்ட பிரதேசங்களை கொண்டிருந்தது. அதனால் அகதி முகாம்களும் நகரங்களை அண்டிய அமைந்திருந்தன. அதற்கு மாறாக கிழக்கு ஜெர்மனியில் பெருமளவு நிலப்பரப்பு வெறுமையாக இருந்தது. தலைநகரான பெர்லின் அந்த வித்தியாசத்தை ஒருவர் அவதானிக்கலாம். முதலாளித்துவ மேற்கு பெர்லின் பகுதியில் எங்கு பார்த்தாலும் கட்டட காடாக இருக்கும். கிழக்கு பெர்லினில் அடுக்குமாடி குடியிருப்புகளும் மத்தியில் பூங்காக்கள் அல்லது அடர்த்தியான மரங்கள் என்று பசுமையாக காட்சி தரும். ஜெர்மனியின் காட்டுப் பிரதேசங்களில் புதிதாக அதிக அகதி முகாம்கள் அமைக்கப்பட்டன. பெரும்பாலும் தடுப்பு முகாம்களாக இவை செயல்பட்டன. புதிதாக வரும் அகதிகள் அங்கே அனுப்பப்பட்டார்கள்.
முகாம்களுக்கு அருகில் சிறு கிராமங்கள் இருந்தன. வேறு இடங்களுக்கு செல்வதற்கு பஸ் பிடிக்க வேண்டுமானால் அல்லது கடைக்கு போக வேண்டுமானால் குறைந்தது 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கிராமத்துக்கு செல்ல வேண்டும். ஆனால் முகாமை விட்டு கிராமத்துக்கு செல்லும் வழியில் வேலையற்ற ஜெர்மன் இளைஞர்களின் தாக்குதலுக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளது. இதனால் அகதிகள் தனியாக வெளியே செல்வது இல்லை. கூட்டம் கூட்டமாகத்தான் போவார்கள். வேற்றுகிரக வாசிகளைப் போல் பார்க்கப்படும் கருமை நிற அகதிகள் மீது தீவிர வலதுசாரி இளைஞர்கள் தாக்குதல் நடத்துவது அரசுக்கு தெரியாததல்ல. ஒரு நாளும் ஆப்பிரிக்கரையோ ஆசியரையோ பார்த்திராத கிழக்கு ஜெர்மன் மக்கள் தங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதுவரை அகதிகளும் பொறுமை காக்க வேண்டும் என்று அமைதியாக அறிக்கை வெளியிட்டது அரசு. இது அரைவாசி உண்மை மட்டுமே. கிராமங்களில் வசிப்பவர்களுக்கு அவ்வளவாக வெளி உலகம் தெரியாது என்பதை மறுக்க முடியாது. இருந்தாலும் ஜெர்மனி ஒன்றிணைந்த பின்னர் ஏற்பட்ட வேலையின்மை, வறுமை ஆகியவை இவர்களை மாற்றிவிட்டது. புதிதாக வரும் அகதிகளால் தங்களுக்கு தொழில் ரீதியான போட்டி உருவாவதை கண்டு இவர்கள் எரிச்சல் அடைந்தனர். இவர்களை காட்டிலும் அகதிகள் குறைவான கூலியை பெற்றுக்கொண்டு பணியாற்றுவதை இவர்கள் விரும்பவில்லை. கிழக்கு ஜெர்மனியில் நிலவிய இந்த அச்சத்தை நவநாசி கட்சிகள் அரசியல் பிரச்சனையாக்கி குளிர்காய்ந்தன. கிழக்கு ஜெர்மன் அகதி முகாம்களில் சமைக்கப்படும் உணவு அநேகமாக அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. சில முகாம்களில் வவுச்சர் முறை உள்ளது. அதாவது ஒவ்வொரு அகதிகளுக்கும் குறிப்பிட்ட பணம் பெருமானம் உள்ள முத்திரை தாள்கள் கிடைக்கும். அந்த முத்திரைகளை சூப்பர் மார்க்கெட்டில் கொடுத்து பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். பொருட்கள் மட்டும், பணம் கிடைக்காது. அகதிகள் அயல்களில் உள்ள கிராமங்களுக்கோ நகரங்களுக்கோ சென்று வேலை செய்ய தடைகள் பல இருந்தன. அப்படியே தடை ஏதும் இல்லாவிட்டாலும் அங்கே வேலை கிடைப்பது குதிரை கொம்பு. பல அகதிகள் வெளிநாடு சென்று பணம் சேர்க்கலாம், தாயகத்துக்கு அனுப்பலாம் என்ற நம்பிக்கையில் வந்தார்கள். கிழக்கு ஜெர்மன் அகதி முகாம்கள் அவர்களுக்கு பலத்த ஏமாற்றத்தை கொடுத்தது. முகாம்களுக்குள் முடங்கி கிடப்பதால் ஏற்படும் மனச்சோர்வு அவர்களை கூடுதலாக வாட்டி வதக்கியது. என்ன பாடுபட்டாவது பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிவிட வேண்டும் என்று பலர் முயன்றனர். மேற்கு ஜெர்மனிக்குள் செல்வது ஒரு சிறந்த தெரிவல்ல. ஒரே நாடுதான் என்பதால் அங்கேயும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வதிவிட அனுமதி அல்லது அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டால் மட்டுமே விரும்பியபடி ஜெர்மனியின் பிற பகுதிகளுக்கு சென்று வாழ முடியும். இது போன்ற சமயங்களில் முகவர்களின் உதவியை நாடிச் செல்வதை தவிர வேறு வழி அவர்களுக்கு தெரியவில்லை. பொதுவாக அகதி முகாம்களில் வசிப்பவர்களுக்கு சுதந்திரமாக வெளியே சென்று வர உரிமை உண்டு என்று கருதப்படுகிறது. அதிகபட்சம் அந்த நாட்டின் எல்லைக்குள் எங்கே வேண்டுமானாலும் சென்று வர முடியும். ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்குள் வந்துவிட வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்வார்கள். ஒவ்வொரு அகதியும் குறிப்பிட்ட தினத்தில் கையொப்பமிட வேண்டியது அவசியம். தவறும் பட்சத்தில் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வந்த உதவித்தொகை நிறுத்தப்படும். சில முகாம்களில் தினசரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஒரு வகையில் இது ஒரு ஜெயில் வாழ்க்கைதான். சில அகதி முகாம்கள் ஒரு காலத்தில் சிறுவர் குற்றவாளிகளின் சீர்திருத்த முகாம்களாக இருந்து வந்துள்ளன.